Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் இப்போ பரபரப்பாக நடந்திருக்கிற ஒரு அரசியல் ட்விஸ்ட் என்னென்னா, பிஜேபியும் திமுகவும் கூட்டணி அமைக்குதா அப்படின்ற அளவுக்கு கேள்விகள் எழுந்திருக்கிறது. என்னடா சொல்கிற, திமுக வந்து எல்லா கட்சியையும் பிஜேபி பி டீமுன்னு பிராண்ட் பண்ணுமே, இப்போ என்னென்னா பிஜேபியும் திமுகவும் சேரப்போதா அப்படின்னு நீங்கள் ஆச்சரியமாக கேட்கலாம். இதை பற்றி ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவுக்கு வலு சேர்க்கும் வகையில் வந்து பல அரசியல் விமர்சகர்களாகட்டும் பொதுமக்களாகட்டும் அவங்கவுங்க கருத்தை வந்து பகிர்ந்திருக்காங்க. அந்த ஒரு சம்மரியை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். முக்கியமாக இந்த கருத்து வந்து பீக் ஆகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, rajnath singh அவர்கள், மத்திய அமைச்சரான rajnath singh அவர்கள் அந்த நாணய வெளியீட்டுக்காக தமிழகம் வந்திருந்தார். கூடவே annamalai அவர்களும் அவர் கூடவே சுற்றியிருந்தார். அந்த ஒரு ஃபோட்டோ ஃப்ரேமே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா rajnath singh ஆகட்டும், திமுக தலைவரான முதல் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களாகட்டும், கனிமொழி ஆகட்டும், annamalai ஆகட்டும், எல்லாரும் அந்த ஒரே ஒரு ஃபோட்டோ ஃப்ரேமில் வந்தது வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. எப்போவுமே வந்து பாஜக சமீப காலத்தில் சொல்லியிருந்த ஒரு விஷயம் என்னென்னா, திமுக எதிர்ப்பு அப்படின்ற ஒரு விஷயத்தில் அதிமுகவை விட பாஜக தான் உறுதியாக இருக்கிறது, நாங்கள் தான் திமுகவை உண்மையாக எதிர்ப்பவர்கள் அப்படின்ற அளவுக்கு annamalai அவர்கள் கடுமையாக பேசியிருந்தார். பட் இது வந்து ஒரு நினச்சி பார்க்க முடியாத ஒரு சீனாக இருந்தது. காரணம், ஒருவேளை அதிமுக க கட்சியை சார்ந்தவர்கள் ஜெயலலிதா போன்றோர், எம்ஜிஆர் போன்றோர், இல்லை குறைந்தபட்சம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போன்றவர்கள் எல்லாம் வந்து இந்த மாதிரி திமுகவுடைய குடும்பத்தோடு நின்று ஒரு ஃபோட்டோ வந்து நம்மளால் கற்பனை கூட செஞ்சு பார்க்க முடியாது. ரொம்ப ஒரு பழைய காலத்து ஃபோட்டோ இருக்கும். கருணாநிதி அவர்கள் பக்கத்தில் வந்து ஜெயலலிதா நின்று இருப்பாங்க. இனிமேல் இதெல்லாம் பார்க்கவே முடியாது அப்படின்ற மாதிரி சில ஃபோட்டோஸ் எல்லாம் அப்போ வைரல் ஆயிருந்துச்சு. அந்த மாதிரி அதிமுகவுடைய கட்சி நிர்வாகிகளோ, கட்சி தொண்டர்களோ, கட்சி தலைவர்களோ திமுகவுடைய கட்சி தலைவர்களோடு நின்று ஃபோட்டோ எடுக்கிறது அப்படின்றது வந்து ஒரு சாத்தியமே இல்லாத ஒன்று. அந்த வகையில் திமுகவுடன் பாஜக இணக்கமாக செல்கிறதா அப்படின்ற கேள்வியை பொதுமக்களிடம் இந்த விஷயம் எழுப்பியிருக்கிறது. இன்னும் ச சில அரசியல் விமர்சகர்கள் என்ன மாதிரி சொல்கிறாங்கன்னா, திமுக வந்து தனித்துவமாக டுவெண்ட்டி ப்ளஸ் சீட்ஸை வந்து அவங்க வச்சுருக்கிறாங்க. அண்ட் கூட்டணியோடு சேர்த்து நாற்பதுக்கு நாற்பது அப்படின்னு வச்சாலும் திமுக வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி சீட் வரைக்கும் பாராளுமன்ற தொகுதியில் வந்து வச்சுருக்கிறாங்க. நிதிஷ்குமார் மற்றும் சந்திரபாபு நாயுடு ஆகிய இருவரோட கூட்டணி பலத்தில் தான் மத்தியில் பிஜேபி வந்து ஆட்சி அமைத்திருக்கிறது. ஒருவேளை யாராவது ஒருவர் வாபஸ் வாங்கும் நிலைமையில் இருந்தாலும் அதற்கு ஈடுகட்டும் வகையில் வெளியிலிருந்து ஒரு கூட்டணி ஆதரவு தேவை அப்படின்ட்டு பாஜக நினைக்குது. அண்ட் குறிப்பாக அது ஏன் திமுகவாக இருந்தால் நல்லதுன்னு நினைக்கிறாங்கன்னா, மாநில கட்சிகளில் இன்றைக்கி இருக்கிற தேதியில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறது வந்து திமுகவும் மம்தா பானர்ஜியுடைய திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியும் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போதைக்கு ப மேற்கு வங்கத்தில் நேரடியாக இரண்டாவது இடத்தில் பாஜக ஆல்ரெடி கால் ஊன்றி விட்டது. மம்தா பானர்ஜி வெர்சஸ் பாஜக அப்படின்ற அளவுக்கு தான் நாங்கள் அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது. அங் அதனால் அங்கே கூட்டணி அவசியம் கிடையாது. மற்றபடி மம்தா பானர்ஜி அவர்களும் காங்கிரஸுக்கு எதிரான அரசியலை தான் மேற்கு வங்கத்தில் செய்து கொண்டிருக்கிறார். அது பாஜகவுக்கு நேச்சுரலாகவே ஒரு நல்லதாக இருக்கிறது. பட் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸுக்கு ஒரு பத்து பாராளுமன்ற தொகுதி கிடைக்குது அப்படின்னா அதற்கு முழு முக்கிய காரணம் திமுகவாக தான் இருக்கிறது. திமுகவுடைய கட்சி பலம், வாக்கு பலம், தொண்டர் பலம், இதன் மூலமாக தான் காங்கிரஸுக்கு ஒரு பத்து சீட்டு கிடைச்சிருக்கு அப்படின்றத பாஜகவும் நம்புகிறது. ஸோ ஒருவேளை இந்த கூட்டணியிலிருந்து திமுகவை நாம் பிரித்து நம்முடன் சேர்த்து விட்டால் ஒட்டுமொத்தமாக அது பாஜகவுக்கு மிகப்பெரிய பலமாக இருக்கும். ஆல் ஓவர் இந்தியாவிலையும் இருபத்தஞ்சு சீட் வரைக்கும் கிடைக்கும். அண்ட் தமிழகத்திலும் காங்கிரஸை தனித்து விட்ட மாதிரி இருக்கும். ஒரு பலமான கூட்டணியை அமைத்த மாதிரி இருக்கும். நேரடியாக இரண்டாம் இடம் வருவதற்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது அப்படின்ட்டு பாஜக நினைக்கிறதா சில அரசியல் விமர்சகர்கள் கூறியிருந்தாங்க. அதே சமயம் திமுக தரப்புலேருந்து எப் எப்படி சிந்தனை இருக்கும் அப்படின்றதையும் அரசியல் விமர்சகர்கள் முன்வைக்கிறாங்க. திமுக என்ன நினைக்கும்னா, ஆல்ரெடி வந்து கூட்டணி கட்சிகள் நெருக்கடி கொடுத்து கொண்டே இருக்கின்றன, நம்மளுக்கு நிறைய சீட்டு வேணும் சீட்டு வேணும்னு அவங்க கேட்டுனே இருக்காங்க. திமுக என்னதான் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் கூட்டணி கட்சிகளின் பலத்தால் தான் வருது. அண்ட் குறிப்பாக காங்கிரஸ், திருமாவளவன் போன்றவர்களெல்லாம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் வெற்றி பெற்றால் எங்களுக்கு மந்திரி சபையிலும் இடம் வேண்டும் அப்படின்றத அநேகமாக இந்நேரம் நெருக்கடி கொடுக்க ஆரம்பித்திருப்பார்கள். அந்த நெருக்கடியெல்லாம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா நான் பிஜேபி கூட சேர்ந்துருவேன் அப்படின்ற ஒரு மறைமுகமான நியூஸை திமுக குடிக்கிறதோ என்ற சந்தே சந்தேகத்தையும் எழுப்பியிருக்கிறார்கள். முக்கியமாக ஒருவேளை திமுக பாஜகவுடன் இணைந்தால் அவர்களுக்கு நீண்ட நெடுங்காலமாக இல்லாமல் இருக்கும் மத்திய மந்திரி பதவிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறதால திமுக இதை ரீகன்சிடர் செய்யறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு வந்து சொல்கிறாங்க. பட் மொத்தத்தில் சாதாரண பொதுமக்கள் கிட்ட கேட்ட வரைக்கும் annamalai அவர்கள் திமுகவை இவ்வளவு எதிர்த்து பேசிட்டு நேரடியாக ராஜ்நாத் சிங்குடன் கலைஞர் சமாதிக்கு போய் அவர் மரியாதையெல்லாம் செலுத்துறாருன்னா அது ஒரு அரசியல் நாகரிகம்னு நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. ஆனாலும் ஜெயலலிதா, எடப்பாடி பழனிசாமி போன்றவர்களெல்லாம் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை செஞ்சுருப்பாங்களா அப்படின்றது சந்தேகம்தான் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஸோ ஒருவேளை அரசியல் நாகரிகத்தை மக்கள் ஒரு பாசிட்டிவான welcome நோட்டாக எடுத்து அது கண்டினியூ பண்ணாங்கன்னா பாஜகவுக்கு இந்த இதில் எந்த விதமாகவும் டேமேஜ் ஆகவும் இருக்காது. அண்ட் ஒருவேளை இது திமுக எதிர்ப்பு தான் எங்களுக்கு முக்கியம், ஆயிரம் தான் இருந்தாலும் திமுகவை எதிர்க்கும் கட்சியை தான் நாங்கள் மாற்றாக நினைப்போம் அப்படின்னு மக்கள் நினச்சாங்கன்னா இந்த இடத்துல அதிமுக தானாக ஸ்கோர் பண்ணிடும் அப்படின்றதான் உண்மை. annamalai அவர்களும் rajnath singh அவர்களும் கருணாநிதி அவர்களுடைய சமாதிக்கு போய் மரியாதை செலுத்தி வானளாவிய புகழை வந்து கலைஞர் மீது பாடியதை பற்றி உங்களுடைய கருத்து என்னன்னு நினைக்கிறீங்க? அது ஒருவேளை அரசியல் நாகரிகம் நினைக்கிறீங்களா, இல்லை அரசியல் ராஜதந்திரமாக கூட்டணிக்கு ஏதாவது சான்ஸ் இருக்கும்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.